திரு அருணன், நிறைவா.
இல்ல, அதாவது ரூபாய் மதிப்பு வீழ்ந்ததை பொறுத்தவரையில ஒரு நண்பர் சொன்னாரு, அது இந்தியா என்பது இறக்குமதியை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பொருளாதாரம், ஆகவே ரூபாய் மதிப்பு விழத்தாயா செய்யுங்கிற மாதிரி அவர் சொன்னார்.
ஆ ம் ம் ம்
அதை வந்து நம்முடைய பாஜக நண்பரும் உற்சாகமாக வரவேற்கிறார்.
ம்
ஏங்க இந்த நடுவுல மேக் இன் இந்தியான்னு சொல்லி நம்முடைய மோடிஜி ஒரு பெரிய திட்டத்தை இது பண்ணி இனிமே நம்ம
ஆனா ஏற்றுமதி இறக்குமதிக்கு
சரி சரி சரி.
இறக்குமதிகளை
மேக் இன் இந்தியாவுக்கு
இல்லை ஸ்ரீகாந்த்
நம்பி
வித்தியாசம் இருக்குண்ணா. மேக் இன் இந்தியா இந்தியாக்குள்ள செய்யறது,
ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் சரி
இத யாரையும் பேச விட மாட்டாரு.
ஏற்றுமதி இறக்குமதிங்கிறது வெளிநாட்டுல இருந்து வருது.
ஸ்ரீகாந்த் இருங்க இருங்க. நீங்கள் பேசும்போது அவர் குறுக்க வரலல்ல, அதான நியாயம். அவர் பேசட்டும், சொல்லுங்க.
இல்ல, மேக் இன் இந்தியானா என்ன?
ம்
நாம வந்து இறக்குமதியை நம்பி இருக்கக்கூடாது, இங்கேயே உற்பத்தி ஆகணும். இன்னும் கூட உற்சாகமா சொன்னாரு, இங்க உற்பத்தி ஆகி வெளிநாட்டுக்கு போகணுமியா, இங்க இருக்கக்கூடிய ஃபேக்டரியில உற்பத்தி நடந்தால் இங்க வேலை வாய்ப்பு பெருகும்.
ம்
அதுதானே நான் பாக்குறேன். கொஞ்ச நாள் அந்த மேக் இன் இந்தியா பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க.
ம்
அப்ப நீ ஏதோ இந்த ஒரு பட்ஜெட்னால இந்த பிரச்சனை தீராதுன்னு அவர் சொன்னாரு அந்த பொருளாதார நிபுணர். நான் அப்படி சொல்லல. ஆனா பன்னெண்டு வருஷத்துல ஒன்பது வருஷமா தொடர்ந்து சாதனை, ஒரே ஒரு நிதியமைச்சர் பட்ஜெட் போட்டும் தொடர்ந்து இந்த ஒன்பது ஆண்டு காலமாக ரூபாயின் மதிப்பு வீழ்ந்துகிட்டே இருக்கு.
ம் ம் ம்
அப்ப அதை பத்தி ஒரு வார்த்தை பேச வேணாமா நிதியமைச்சர் பட்ஜெட் ஸ்பீச்ல?
ம்
அதை கேட்டா வந்து இதெல்லாம் எங்க கண்ட்ரோல்லே இல்லைங்கிற மாதிரி, தங்க விலை கேட்டாலும் எங்க கண்ட்ரோல் இல்ல, ரூபா மதிப்பு கேட்டாலும் எங்க கண்ட்ரோல்ல, போ உங்க கண்ட்ரோல் எங்கதான் எதுலதான் இருக்கு, எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலா.
ம் ம்
இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட், இந்த கனிம வளங்களை எடுப்பதை பற்றி நிதியமைச்சர் உற்சாகமா பேசின பேச்ச தனியா பிட்டா அது ஒரு வந்துகிட்டே இருக்கு. நானும் அதை கேட்டுட்டு வரேன். அடேப்பா, ரொம்ப உற்சாகமாக அல்ல தமிழ்நாடுங்கிற வார்த்தை அப்படி அழுத்தி உச்சரிக்கிறாங்க. எங்க இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை எடுப்பதா எடுத்தா சுற்றுச்சூழல் என்ன ஆகும்னு அரிட்டாப்பட்டியில பார்த்தோம். அழகர் மலை பாதிக்கப்படும். அங்க டங்ஸ்டனை வந்து எடுக்கிறதுக்கு அந்த பெரிய பன்னாட்டு நிறுவனத்துக்கு கொடுத்து அது எப்படி வந்து எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துச்சு. கடைசியா பாஜகவும் கூட ஆமா வேண்டாம்னு சொல்ல வேண்டிய நிலைமை வந்து. இப்ப எனக்குள்ள பயம் என்னன்னா, பழையபடி
ஆத்து மணல் எல்லாம் திமுக
சரி
அழகர் மலைய
அள்ளுதே கேட்டீங்களா?
சரி இரு. இல்லை இல்லை ஸ்ரீகாந்த், இல்லை இல்லை ஸ்ரீகாந்த், இல்லை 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 ஸ்ரீகாந்த் அமைதியா இருங்க.
செந்தில் பாலாஜி சொன்னாருல, ரிசல்ட் வர்றதுக்குள்ள ஆத்து மண் அள்ளுன்னு.
இதெல்லாம் அனுமதிக்க முடியாதுங்க.
இல்ல என்ன பேசுறாரு அவரு?
இல்லை உங்களுக்கு அது
இல்லைங்க, நான்
எதிர்கட்சிக்காரங்க
பிடிக்காதுங்க.
நடத்த
கமிஷன் வாங்குறாங்களா?
உங்களுக்கு பிடிக்காதுன்னா இங்க இல்லை இருங்க இருங்க.
ஆத்து மண்ணில் அள்ளுறதுல கம்யூனிஸ்ட் கமிஷன் வருதானா?
இல்லை ஸ்ரீகாந்த், உங்களுக்கு பிடிச்சதுதான் எல்லாரும் பேசணும்னு சொல்ல முடியாது.
இல்ல அவ அவரு
அமைதியா இருங்க. இல்லை இல்லை
எப்படிங்க எப்படி
பேசிட்டா
இல்லை இல்லை இல்லைங்க இல்லைங்க இல்லை இல்லை அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
பொய் சொல்றாரு பாருங்க. ஒரு பெரியவரா இருக்காரு, பேராசிரியரா இருக்காரு. திமுக அதிகாத கொள்ளையா? மணல் கொள்ளை அவங்க செய்யலையா? மலை கொள்ளை
அவன் பேச
ஏன்
செய்யலையா?
உங்க சுற்றுலா நீங்க பேசுங்க
வேலுமணி அடிக்காத
அதுல உங்களுக்கு கூட்டணியா?
ஸ்ரீகாந்த்.
கொள்ளையா?
கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பங்கு வருதா?
ஸ்ரீகாந்த் கொஞ்சம் அமைதியா இருங்க, இருங்க, அமைதியா இருங்க.
அசிங்கமா இருக்கு நீங்க பேசுறதுக்கு.
இல்ல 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 அவருக்குள்ள தொண்டை இதழ் நம்ம கிடையாது, என்னால பேச முடியாது, அவர்
சரி இருங்க. இல்ல ஸ்ரீகாந்த் அமைதியா இருங்க.
ஆமா ஆமா,
சரி பேசு பேசுங்க.
வேணா பேசிட்டே போட்டோம்.
இல்ல இல்ல
தொண்டை கிடையாது, ஆனா கொள்ளையில பங்கு வருது உங்களுக்கு எல்லாம்.
நான் சொல்ற பாயிண்ட்
வாங்கிட்டு பேசாம இருங்க.
ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் விவாத கட்டமைப்பை குலைக்காதீங்க.
இல்ல, தமிழ தமிழ் அவர்
அவர்
தப்புங்க.
பேசிட்டு அவரு அவர் பேச விட மாட்டாரு.
பேசட்டும், உங்க நேரத்துல நீங்க பேசுங்க, அவ்வளவுதான். அமைதியா இருங்க.
இல்ல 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 நடந்துச்சா இல்லையா டங்ஸ்டன் அதை எடுக்க வந்தா அது எவ்வளவு பெரிய சிக்கல் வரும்னு சொல்லி எல்லாரும் போராடணும். கடைசியில பாஜகவும் போராடுச்சுன்னு அதையும் சேர்த்து தாங்கய்யா சொல்றேன்.
சரி.
இப்ப வந்து வழித்தடம் என்றால் எனக்குள்ள சந்தேகத்தை எழுப்புற உரிமை இருக்கா இல்லையா? அப்ப மீண்டும் டங்ஸ்டன் டங்ஸ்டன் எடுக்கிறதுக்கு அந்த வழித்தடமா?
ம்
அப்ப அழகர் மலை என்ன ஆகும்?
ம் சரி,
அரிட்டாபட்டி மலை என்ன ஆகும்? அங்க இருக்கக்கூடிய சமண படுகைகள் என்ன ஆகும்? தமிழ்நாட்டுடைய தொல்லியல் சின்னங்கள் என்ன ஆகும்? இந்த கேள்விகள்லாம் எழுப்பணுமே, மீண்டும் வருதே. அப்ப அதுதான் இவ்வளவு கவலை.
ரைட்.
அதான் தமிழ்நாட்டுக்கு எதுவும் கொடுக்கல, சரி எதுவும் கொடுக்காம இருந்தா பரவாயில்ல, எங்களுடைய கனிம வளங்களையும் எடுக்கிறதுக்கு நீங்க வழித்தடம் போடுவேன்னு பெருமையா வந்து அங்க நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டை சார்ந்த நிதியமைச்சர் பேசுறாங்களே, இது கொடுமையிலும் கொடுமை. நிச்சயமாக மக்கள் இதெல்லாம் கவனிப்பாங்க.
நன்றி திரு.